வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச வெசாக் விழா ஜனாதிபதியின் பங்கேற்புடன் ஆரம்பம். வெளிமடை டேரபா வீதியில் பேருந்து விபத்து, பலர் காயம், ஒருவர் பலி. கொட்டாஞ்சேனை மாணவி மரணம், விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தல். கொட்டாஞ்சேனை மாணவி தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்கும் சதிகள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டு. நல்லூரில் திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தால் பரபரப்பு, வழக்கும் கண்டனங்கள். குருந்தூர்மலை பகுதியில் தமிழர்கள் மூவர் கைது, ரவிகரன் எம்பி கண்டனம். மாகாண சபை தேர்தலை உடன் நடத்துமாறு வலியுறுத்து. உப்பு தட்டுப்பாடு குறித்து யாழ் மக்களுக்கு எடுக்கப்பட்ட அவசர நடவடிக்கை. வடகிழக்கில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும், டெலோ உறுதி. வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் தமிழர் தரப்பு ஆட்சி அமைக்க தமிழரசுக் கட்சிக்கு ஆதரவு வழங்க தயார், கயேந்திரகுமார் எம்பி பகிரங்க அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அரச வெசாக் விழா மூன்று நிகாயாக்களின் தேரர்கள் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பங்கேற்புடன் நேற்று நுவரெலியா சர்வதேச பௌத்த நிலைய விகாரையில் ஆரம்பிக்கப்பட்டது. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் எனும் தொனிப்பொருளில் நடைபெறுகின்ற இந்த முறை அரச வெசாக் விழாவானது மே மாதம் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையில் நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு இடம்பெறவுள்ளது. மகாநாயக்க தேரர்கள் அகில இலங்கை சாசன ரட்சக சபையின் அறிவுறுத்தல்களின்படி ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம், புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு, பௌத்த அலுவல்கள் திணைக்களம், மத்திய மாகாண சபை மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகம் ஆகியவை இணைந்து அரச வெசாக் விழாவை ஏற்பாடு செய்துள்ளன. மேலும் மே பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையில் வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தி அரசாங்கத்தின் கொள்கை திட்டத்திற்கு ஏற்ப மக்களின் ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக பல்வேறு பௌத்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது முடிக்கப்படாத விகாரைகளின் அபிவிருத்தி பணிகளை முப்படைகளின் உதவியுடன் நிறைவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அரச வெசாக் விழாவுடன் இணைந்து மக்களிடையே ஆன்மீக வளர்ச்சியையும் பௌத்த மத விழிப்புணர்வையும் வளர்க்கும் வகையில் கிரீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மூலம் பல விசேட நிகழ்ச்சிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. பன்முக மத மற்றும் பன்முக கலாச்சார சமூகத்தை கொண்ட நுவரெலியா மாவட்டத்தில் இந்த ஆண்டு அரச வெசாக் விழா ஏற்பாடு செய்வது சிறப்பு நிகழ்வாக உள்ளதோடு நாடு முழுவதும் பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்குவதும் உலகெங்கிலும் உள்ள பௌத்த நாடுகளுடனான உறவுகளை மேலும் பலப்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்த வருட அரச வெசாக் விழாவை குறிக்கும் வகையில் நினைவு முத்திரையும் இங்கு வெளியிடப்பட்டதுடன் அதன் முதல் நினைவு முத்திரை ஜனாதிபதிக்கு வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரச வெசாக் விழாவிற்கு இணையாக கொத்மலை மலியதேவ ரஜமகா விகாரையை புனித பூமியாக அறிவிக்கும் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்குதல் மற்றும் குருநாகல் ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தை புனித பூமியாக அறிவிக்கும் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை ஜனாதிபதி வழங்கி வைத்தார். வெலிமடை டயரபா பகுதியில் நேற்று இரவு தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்திற்கு உள்ளானது. விபத்தில் காயமடைந்த பேருந்திலிருந்த சுமார் இருபது பயணிகளை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அதில் ஒருவர் இறந்துவிட்டதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. பண்டாரவளையிலிருந்து வெளிமடை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தை இவ்வாறு விபத்திற்கு உள்ளானது. விபத்தில் காயமடைந்த சுமார் இருபது பேர் மிரகாவத்த பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பின்னர் அவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவ, வெளிமடை மற்றும் பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அனுமதிக்கப்பட்டவர்களில் ஆண் ஒருவர் உயிரிழந்ததாகவே வெளிமடை வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். கொட்டாஞ்சேனையின் மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்துமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய காவல்துறை விசாரணை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் தலைமையில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. தொடர்புடைய மாணவியின் பெற்றோரும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்துகின்ற காவல் குழுக்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்ததாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் பாடசாலையிலும் பயிற்சி வகுப்பிலும் குறித்த மாணவிக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற சம்பவங்கள் குறித்து பாராபட்சமற்ற துல்லியமான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறு பிரதமர் காவல்துறை விசாரணை குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இந்த சம்பவம் பதிவாகிய போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் செயல்திறனானதா என்பது குறித்து கல்வி அமைச்சு உள்ளக விசாரணைகளை நடத்தி வருவதாக பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களுக்கிடையான ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான மட்டத்தில் உள்ளதாக பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரத்தில் நீதியை கிடைக்கவிடாமல் செய்யும் நோக்கில் சில தரப்பினர் ஈடுபட்டு வருவதாக யுனைடெட் ஹியூமன் ரைட்ஸ் என்ற மனித உரிமைகள் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரதீபா வர்ணகுல சூரிய குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் இதனை தெரிவித்த அவர், திட்டமிட்ட வகையில் விசாரணைகளை குழப்புவதற்கான சதிகளில் இந்த தரப்பினர் ஈடுபட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்துடன் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியர் கற்பித்த பாடசாலையைச் சேர்ந்த சில ஆசிரியர்கள் குறித்த சிறுமி தொடர்பான குற்றச்சாட்டுகளை பொய்யென நிரூபிப்பதற்காக வாட்ஸ்அப் குழு ஒன்றை அமைத்து செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட தரப்பினருக்கு உதவி செய்யும் வகையில் அந்த வாட்ஸ்அப் குழுவில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த பிரதீபா வர்ணகுல சூரிய அதற்கான சில ஆதாரங்களை முன்வைத்தார். குறித்த மாணவியின் தரப்புக்கு அநீதி ஏற்படும் வகையில் தொடர்ந்தும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பதை தவிர்க்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவி விடயத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மகளிர் அமைப்பினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதே நேரம் சிறுவர் துஷ்பிரயோக விடயத்தில் நீதியை பெற்றுத்தராத மகளிர் விவகார அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக நேற்று கையெழுத்து வேட்டையொன்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர்மலை அடிவாரத்தில் காணப்படும் தமிழ் மக்களின் பூர்வீக வயல் நிலங்களில் பயிர்ச்செய்கை நடவடிக்கைக்காக பயன்படுத்தல் செயற்பாட்டில் தமிழ் மக்கள் ஈடுபட்ட போது கல்கமுவ சாந்தபோதி தேரர் தொல்லியல் திணைக்களத்தினரின் முறைப்பாட்டிற்கு அமைய முல்லைத்தீவு போலீசார் தமிழ் மக்கள் மூவரை நேற்று கைது செய்துள்ளனர். இந்நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரையும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் போலீஸ் நிலையம் சென்று பார்வையிட்டதுடன் கலந்துரையாடியுள்ளார். தமிழ் மக்கள் தமது பயிர்ச்செய்கை நிலங்களில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் சுதந்திரம் மறுக்கப்படக்கூடாதென்றும் இத்தகைய அடாவடித்தனமான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
குருந்தூர் ம மலையில் வயல் காணிகளை உழும் நடவடிக்கை, உழவு செய்யும் நடவடிக்கையில் இறங்கிய மூவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொல்லியல் திணைக்களத்தினுடைய எல்லைக்கல் போடப்பட்ட தங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட காணிகளில்தான் இவர்கள் அந்த நடவடிக்கையை செய்ததாக அவர்கள் முறைப்பாடு போட்டிருப்பதாக எனக்கு சொன்னார்கள். இன்று நான் இதை கேள்விப்பட்டவுடன் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து போலீஸ் பொறுப்பதிகாரியோடு கலந்துரையாடியதில் வவுனியாவிலிருந்து தங்களுக்கு அந்த முறைப்பாடு வந்ததாகவும் இங்கும் முறைப்பாடு போடப்பட்டதாகவும் தங்களுடைய எல்லைக்கல் போடப்பட்ட இடங்களுக்குள் உழுது உழு உழவு செய்யும் நடவடிக்கையை செய்து கொண்டிருப்பதாகவும் தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்த அடுத்து தான் தாங்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் நாளை அவர்கள் விடப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்திருந்தனர். இருந்தாலும் இந்த காணிகள் பற்றி நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்தினேன். இந்த காணிகள் மக்களுடைய காணிகள், ஏற்கனவே மக்கள் பயிர் செய்ய செய்த காணிகளாக இருக்கும் காணிகளில் இந்த மக்களை திரும்பவும் பயிர் செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் நிலைமையால் தான் இவ்வளவு சீர்கேடுகள் இடம்பெறுகின்றன என்ற கருத்தை அவர்களுக்கு எடுத்து கூறியிருந்தேன்.
மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபதலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கதிரை சின்னத்திற்கு வரவேற்பு கிடைத்துள்ளது என்றும் மாகாண சபை தேர்தலின் போது சிறப்பான வெற்றி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அதேபோல் மக்கள் வழங்கியுள்ள ஆணையின் பிரகாரம் எதிரணிகள் செயற்பட வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர் திரு லிங்கநாதன் உப்பு விநியோகம் குறித்து ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உப்பின் விலை கட்டுப்பாடற்ற ரீதியில் அதிகரித்துள்ள நிலையில் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கமானது மன்னாரில் உப்பை கொள்வனவு செய்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கும் விநியோகித்துள்ளது. நூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாவுக்கு ஒரு பெக்கெட் உப்பை பொதுமக்கள் பத்தாம் தேதி முதல் கொள்வனவு செய்ய முடியும். பொதுமகன் ஒருவர் ஆகக்கூடியது மூன்று உப்பு பாக்கெட்டுகளை கொள்வனவு செய்ய முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய சுற்று வட்டாரத்தில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவகம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்புறமாக உள்ள வீதியில் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக தனியார் நிறுவனம் ஒன்றினால் நேற்றைய தினம் புதிதாக அசைவ உணவகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசத்தில் யாழ்ப்பாணத்தின் அடையாளமாக விளங்குகின்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் முன்புறமாக புனித தன்மையான சூழலில் இவ்வாறு அசைவ உணவகம் திறந்தமையானது தற்போது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. காலாதி காலமாக நல்லூர் சுற்று வட்டாரத்தில் எந்தவிதமான அசைவ உணவகங்களும் அமைக்க அனுமதி வழங்கப்படாத நிலையில் தற்போது அங்கு புதிய அசைவ உணவகம் அமைக்கப்பட்டமையானது எதிர்வரும் காலங்களில் இன்னும் பல அசைவ உணவகங்கள் குறித்த பகுதிகளில் திறக்க ஏதுவாக அமையலாம் என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை குறித்த சூழலின் புனிதத்தன்மையை கெடுக்கும் வகையில் யாழ் மாநகர சபை எவ்வாறு குறித்த அசைவ உணவகம் திறப்பதற்கு அனுமதி வழங்கியது என்றும் பல்வேறு தரப்பினரால் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் நல்லூர் சுற்றுவட்டாரத்தில் திறக்கப்பட்ட அசைவ உணவகம் உடனடியாக அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு நல்லூரின் புனிதத்தன்மையை தொடர்ந்தும் பேணுவதற்கு யாழ் மாநகர சபையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வடக்கு கிழக்கு எங்கும் பரந்துபட்ட அளவில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும், அதில் நாங்கள் உறுதியாக இருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்றது. அதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தமிழீழ விடுதலை இயக்கம் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து சபைகளை பலப்படுத்துவதென்று தீர்மானம் எட்டப்பட்டது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கு முழுவதும் பரந்துபட்ட அளவிலே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஆட்சி மலர வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயலாற்றுவது சம்பந்தமான பூர்வாங்க கலந்துரையாடல் ஒன்றை தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களும் முன்னெடுப்பது என்ற முடிவை இன்று எட்டியது. அதாவது இந்த சபைகளை பலப்படுத்துவதை பற்றிய விடயங்களை பேச வேண்டும், என்ன விடயங்களை பற்றி பேச வேண்டும் என்பதை, அல்லது நாங்கள் ஒரு சந்தித்தாவது பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை ஒன்றை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையினுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவர்களும் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு பேசுவதற்கான அழைப்பினை விடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எப்படி பயணிப்பது என்பதை பற்றிய விவாதங்கள் எதுவும் நாங்கள் இன்று முன்னெடுக்கவில்லை எங்களுடைய தலைமை குழு கூட்டத்தில்.
சபைகளை பலப்படுத்துவதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எப்படி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகளோடு இணைந்து பலப்படுத்துவது என்பதை பற்றி அவர்களோடு கலந்துரையாட வேண்டும், ஆராய வேண்டும் என்ற விடயத்தை தான் இன்று நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க நாம் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் கொள்கை நிலைப்பாட்டு நின்று ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
முடிவுகளுக்கு பிறகு திரும்பவும் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்கக்கூடிய கட்சிகளுக்கு எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அந்த வகையிலே இந்த மக்களுடைய ஆணை மிக தெளிவாக மிக தெளிவாக சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் இடமில்லை என்ற ஆணைதான் மேலோங்கி இருக்கின்றது. அந்த அந்த ஒரு தெளிவான ஆணை வழங்கப்பட்டிருந்தும் கூட அந்த அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை நிராகரித்து தமிழ் தேசியத்தை அங்கீகரித்தாலும் தமிழ் தேசியத்தை முன்கொண்டு போவதற்குரிய ஒரு பலமான ஒரு அறுதி பெரும்பான்மை கொண்ட ஒரு ஆணை எந்த ஒரு தரப்புக்கும் வழங்கவில்லை. அப்போ அந்த யதார்த்தத்தையும் வந்து நாங்கள் விளங்கி கொண்டு நாங்கள் எதிர்காலத்தில் வந்து செயல்பட வேணும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகும் தெளிவாக இந்த சபைகளிலே மக்களுடைய ஆணையை சரியாக மதித்து முன் கொண்டு போவதற்காக எந்த ஒரு கட்சி தனியாக வந்து செயல்பட முடியாதுன்றதும் நாங்கள் விளங்கி கொண்டாங்க. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு இல்லாமல் வந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து சும்மா ப கதிரைக்கும் ஆட்சிக்குமாக வந்து வாக்களிக்கிற ஒரு கட்சி இல்லை. நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதோ இல்லாட்டி தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சேர்ந்து அந்த ஆட்சியை தோற்கடிக்கிற நோக்கம் எங்களை வேண்டா கிடையாது. ஆனால் தமிழரசு கட்சி ஆட்சி செய்கிற இடங்கள்ல வந்து அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதாக இருந்தால் அது கொள்கையின் அடிப்படையில் மட்டுமாகத்தான் இருக்கலாம்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியாவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான கூட்டாண்மையின் புதுப்பிப்புகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு அரசியலமைப்பிற்கு கூட வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைய வெசாக் பண்டிகையை முன்னிட்டு முன்னூற்று எண்பத்தெட்டு சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர்களில் நான்கு பெண் சிறை கைதிகளும் முன்னூற்று எண்பத்தி நான்கு ஆண் சிறை கைதிகளும் உள்ளடங்குகின்றனர். வெசாக் பௌர்ணமி தினத்தன்று இவர்கள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். வெலிக்கடை சிறைச்சாலையிலிருந்து நாற்பது கைதிகளும், வாரியபுல சிறைச்சாலையிலிருந்து முப்பத்தெட்டு கைதிகளும், அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து முப்பத்தாறு கைதிகளும், மகர சிறைச்சாலையிலிருந்து முப்பது கைதிகளும் உள்ளடங்கலாக முன்னூற்று எண்பத்தெட்டு கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.